வீட்டில் வெள்ளிக்கிழமை விளக்கு ஏற்றும் பழக்கம் இருக்கிறதா? பார்த்தீங்களா, சாதாரணமா நினைச்சோம், என்ன நடக்குதுன்னு. வீட்டில் இருக்கும் அனைத்து பெண்களும் செவ்வாய் வெள்ளி ஆனாலே விளக்கேற்றி சாமி கும்பிடுவதுதான் பாரம்பரிய வழக்கம். இதை பெண்கள் வழக்கமாக செய்து வருகின்றனர். அதில் முக்கியமான விசேஷ நாட்கள் இன்னும் அதிகமாக வழிபடுவார்கள். ஆனால் வாரந்தோறும் செவ்வாய் வெள்ளிகளில் விளக்கேற்றி கும்பிடாத பெண்களே கிடையாது. அப்படி விளக்கேற்றி சாமி வழிபாடு செய்வதால் பெண்களுக்கு என்னவெல்லாம் நன்மை கிடைக்கிறது என்று பார்ப்போம். ஒளி என்பது எப்போதும் அறிவுக்கும் ஆரோக்கியத்திற்கும் அடையாளமாக கருதப்படுகிறது. வெள்ளிக்கிழமை விளக்கு ஏற்றும் போது அந்த ஒளியின் சக்தி பெண்களின் உடல் மற்றும் மனதுக்குள் நுழைந்து பல சோர்வுகளையும் துன்பங்களையும் நீக்கும் என்று பழங்காலம் முதலே நம்பிக்கை இருந்து வருகிறது. இதனால் பெண்களின் ஆரோக்கியம் வலுவடைகிறது. மிகவும் முக்கியமாக வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வழிபாட்டிற்கு உரிய நாள் என்பதால் விளக்கு ஏற்றி பூஜை செய்வது பெண்களின் வாழ்வின் வளத்தை கூட்டும். நிதிநிலை மேம்படவும் குடும்பத்தில் செழிப்பு நிலைக்கவும் இதுவே சிறந்த வழிபாடு என்று கருதப்படுகிறது. பெண்களின் வாழ்வில் அடிக்கடி ஏற்படும் மன அழுத்தம், குடும்ப சண்டைகள், குழந்தை பராமரிப்பு சிரமங்கள் போன்றவற்றால் உடல் நலமும் பாதிக்கப்படும். இந்த நிலையில் வெள்ளி விளக்கு ஏற்றுவது மனதை அமைதிப்படுத்தும் ஒரு ஆன்மீக வழிபாடாகவும் மனநிலையை சீராக்கும் ஒரு இயற்கை முறையாகவும் பார்க்கப்படுகிறது. வீட்டில் விளக்கு ஏற்றும் இடத்துக்கும் சிறப்பு உண்டு. குறிப்பாக தெற்கு அல்லது கிழக்கு திசையில் விளக்கு ஏற்றினால் வீட்டிற்குள் நல்ல சக்தி அதிகரிக்கும். பெண்களின் உடலில் ஏற்படும் சோர்வு, உளைச்சல், நோய்கள் குறையும் என்று நம்பப்படுகிறது. ஒளி வழிபாடு பெண்களுக்கு ஆன்மீக வலிமையையும் தருகிறது. தினசரி விளக்கு ஏற்றி பூஜை செய்வதன் மூலம் மனதில் ஏற்படும் குழப்பங்கள் குறைந்து நம்பிக்கை அதிகரிக்கும். மனநிலையில் வரும் இந்த மாற்றம் உடல் நலத்தையும் நேரடியாக மேம்படுத்துகிறது. மேலும் விளக்கு ஏற்றும் போது பெண்கள் தங்கள் எண்ணங்களை நல்ல வழியில் செலுத்துவார்கள். இது வீட்டில் அமைதியையும் ஒற்றுமையையும் ஏற்படுத்தும். குடும்ப சூழலில் சண்டை குறையும், மகிழ்ச்சி நிலைக்கும். மருத்துவ ரீதியாகவும் பார்த்தால் ஒளியை நோக்கி சில நிமிடங்கள் கவனம் செலுத்துவது கண் நரம்புகளை ஓய்வடைய செய்து மன அழுத்தத்தை குறைக்கிறது. இதனால் தலைவலி, மனச்சோர்வு போன்ற பிரச்சனைகள் குறைகின்றன. இதுபோன்ற காரணங்களால் பெண்கள் வெள்ளிக்கிழமை விளக்கு ஏற்றினால் அது தெய்வீக வழிபாட்டை மட்டுமல்லாமல் ஆரோக்கியத்தையும் வளத்தையும் மேம்படுத்தும் ஒரு அற்புதமான வழிமுறையாக கருதப்படுகிறது. இந்த வழக்கத்தை தொடர்ந்து செய்வதால் குடும்பத்துக்கே நல்ல ஆற்றல் சூழ்ந்து நீண்டகால நலமும் வளமும் கிடைக்கும். ஆகவே வெள்ளிக்கிழமை விளக்கு ஏற்றுவது பெண்களின் வாழ்வில் ஆரோக்கியத்தையும் செழிப்பையும் வழங்கும் ஆன்மீக வழிபாடாக மட்டுமல்லாமல் நவீன வாழ்விலும் ஆரோக்கியத்திற்கும் மனநலத்திற்கும் தேவையான ஒரு இயற்கையான உத்தியாக பார்க்கப்படுகிறது. இதனை பின்பற்றும் வீடுகளில் மகிழ்ச்சி, அமைதி, வளம் என்ற மூன்று அரிய வரங்களும் நிலைக்கும்.